அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 312வது மூலிகையாக நம்ம முள்ளாங்கண்ணி என்ற மூலிகையை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல போகக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடைய இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த முள்ளாங்கண்ணியை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்பங்களை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த முள்ளாங்கண்ணியினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ottu mul, ஒற்ற முள், தேவடியா முள், பாப்பார முள், முள் பொன்னாங்கண்ணி, முள்ளாங்கண்ணி அப்படின்னு தமிழில் சில பெயர்களும், Alternanthera repens, Alternanthera achirantha, Alternanthera echinata, creeping chafweed, khaki burr, khaki weed, sping flower, Alternanthera pungens அப்படின்னு ஆங்கிலத்தில் சில பெயர்களும் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குன்னு பார்த்தோம்னா இது வந்து பொன்னாங்கண்ணியினுடைய குடும்ப வகையை சேர்ந்த மூலிகை தான். அதனால பொன்னாங்கண்ணியினுடைய குடும்ப வகையில் வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி, சீமை பொன்னாங்கண்ணி, மீனாங்கண்ணி, முள்ளாங்கண்ணி என பல வகைகள் உள்ளன. இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்றங்கரைகள், ரயில் கரை ஓரங்கள், சாலை ஓரங்கள், சரளை மண் நிலங்கள், குளக்கரைகள், வீணான நிலங்கள் போன்ற பகுதிகளில் இயற்கையாகவே மழைக்காலங்களில் தானே முளைத்து வளரக்கூடிய ஒரு மூலிகை தான் அது. அடுத்தனுடைய அமைப்பு பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இது வந்து தரையை ஒட்டி படர்ந்து வளரக்கூடிய சிறு மூலிகையாகும். இதை செடி என்றோ கொடி என்றோ சொல்ல முடியாது. காரணம், இது தரையை ஒட்டி படரக்கூடியது, உயரமாக வளராது. இது தனது கிளைகளில் உள்ள கணுக்கள் தோறும் வேர் விட்டு படர்ந்து இந்த மூலிகை இருக்கும் இடத்தை பரவலாக ஆக்கிரமிக்கிறது. இது பொதுவாக தனியாக இல்லாமல் கூட்டம் கூட்டமாக படர்ந்து காணப்படும். நீர்வளம் மழை வளம் இருந்தால் இது நீண்ட தூரம் படரக்கூடியது. இதனுடைய தண்டுகளில் மெல்லிய கையில் குத்தாத சுனைகள் உள்ளன. இந்த மூலிகையினுடைய இலையினுடைய மேல் பகுதி பச்சையாக பளபளப்பாக உள்ளது. இலையினுடைய அடிப்பகுதி வெளிர் பச்சை நிறத்தில் உள்ளது. அதே போல இதனுடைய இலைகள் ஒரே அளவாக இல்லாமல் பெரிதும் சிறிதுமாக கலந்து காணப்படுகின்றன. இதனுடைய பூக்கள் சிவப்பு பொன்னாங்கண்ணியில் உள்ளது போல உள்ளது. ஆனால் இந்த பூக்களில் நுனிகள் முள் போல மிக கூர்மையாக உள்ளதால் கையில் தொட்டாலே குத்தி ஒட்டி கொள்கிறது. இதன் விதைகள் பிரவுன் கலரில் மிக நுண்ணிய விதைகளாக உள்ளன.
அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த மூலிகையானது வலி நிவாரண மருந்துகள் சேர்க்க பயன்படுகிறது. மேலும் இது வயிற்று கோளாறுகள், வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு, சீதபேதி, வயிற்று புழுக்கள், பால் சுரப்பு குறைவு, கருப்பை சுரப்பி குறைவு, பால்வினை நோய்கள், காயங்கள், வீக்கம், உடல் சூடு, தலை சூடு, சிறுநீர் சுருக்கு, வெட்டை நோய் போன்ற பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாமா? இந்த முள்ளாங்கண்ணியினுடைய இலைகளில் எண்ணெய் காய்ச்சி தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைச்சூடு, உடல் சூடு இது எல்லாமே சரியாயிரும். இதனுடைய இலைகளை 50 கிராம் எடுத்து தண்ணீரில் சுத்தம் செய்து இதனுடன் சீரகம் 10 கிராம் அளவுக்கு சேர்த்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அரை டம்ளர் வீதம் குடித்து வர சிறுநீர் தாராளமாக பிரியும். வயிற்றுக்கடுப்பு, சீதபேதி, வயிற்று வலி இது எல்லாமே சரியாகும். இதனுடைய இலைகளை தேங்காய் துருவலுடன் சேர்த்து கீரை போல அவித்து வேளைக்கு 50 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வர பெண்களுக்கு பால் சுரப்பை தூண்டும், கருப்பை சுரப்பிகளையும் தூண்டும், வெட்டை நோய் குறையும், மலக்கட்டு அகலும். அடுத்து இதனுடைய வேர் 20 கிராமுக்கு 1 லிட்டர் நீர் விட்டு பாதியாக சுண்ட காய்ச்சி 50 மில்லி வீதம் குடித்து வர பால்வினை நோய், சிறுநீர் கடுப்பு, வயிற்றுப்புழுக்கள் இது எல்லாமே சரியாகும். முக்கியமாக இந்த மூலிகை கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய மூலிகை என்று சொல்லப்படுகிறது. அதனால் 5 மாதத்திற்கு உட்பட்ட கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் ஆரம்ப கால கருவம் தான் இது சிதைக்கும். கர்ப்ப காலத்தில் பிரசவ காலங்களில் இதனுடைய கஷாயம் குழந்தை பேரை ஊக்குவிப்பதற்கு பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த மூலிகை எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய முட்கள் போன்ற பூக்கள் செம்மறியாடு, பன்றி போன்ற விலங்குகளின் உடலில் உள்ள ரோமங்களில் தொற்றிக்கொண்டு பல இடங்களுக்கு பரவி விதைகள் மூலமும், அதே போல இதனுடைய கணுக்களில் வேர் விட்டு தண்டுகள் மூலமும் இனவிருத்தி ஆகிறது. அது இல்லாமல் இதனுடைய பூக்கள் வெயில் காலத்தில் காஞ்சு காற்று மூலம் பரவியும் கூட இது இனவிருத்தி செய்கிறது. இந்த வீடியோவில் நம்ம பொன்னாங்கண்ணி வகையைச் சேர்ந்த முட்களை உடைய முள்ளாங்கண்ணி மூலிகை பற்றி சுருக்கமாக அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான, அபூர்வமான, அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோடு இணைந்த அலசல் முறை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.